பொது அறிவு கேள்வி பதில் பாகம் 5. சென்ற வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றில் ஆளுநரின் அதிகாரம் இல்லை? ஏ சட்டமன்றம், பி நிர்வாகம், சி நீதிமன்றம், டி தூதரகம். சரியான பதில் டி தூதரகம். மனித உடலில் உள்ள மிக நீளமான எலும்பு எது? ஏ தொடை எலும்பு, பி விரல் எலும்பு, சி முதுகெலும்பு, டி இடுப்பெலும்பு. சரியான பதில் ஏ தொடை எலும்பு. இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை தருவது எது? A oxygen, B nitrogen, C melanin, D haemoglobin. சரியான பதில் டி ஹீமோகுளோபின். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார்? ஏ பிரதமர், பி ஜனாதிபதி, சி உள்துறை மந்திரி, டி பாதுகாப்பு மந்திரி. சரியான பதில் ஏ பிரதமர். இந்தியாவில் மிக நீளமான ரயில்வே மேம்பாலம் எந்த மாநிலத்தில் உள்ளது? A Kolkata, B Mumbai, C Assam, D Kerala. சரியான பதில் சி அசாம். இந்தியாவின் தேசிய மலர் எது? ஏ அல்லி, பி தாமரை, சி மல்லிகை, டி சூரியகாந்தி. சரியான பதில் பி தாமரை. செய் அல்லது செத்து மடி என்று கோஷமிட்டது யார்? A Bhagat Singh, B Ambedkar, C Gandhiji, D Netaji. சரியான பதில் சி காந்திஜி. ஒரு நிமிடத்திற்கு மனிதனின் இயல்பான நாடி துடிப்பு எவ்வளவு? ஏ 62, பி 70, சி 76, டி 72. சரியான பதில் டி 72. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் எங்கு உள்ளது? A Mumbai, B Kochi, C Visakhapatnam, D Kolkata. சரியான பதில் சி விசாகப்பட்டினம். உடலில் நோயை எதிர்த்து செயல்படுவது எது? ஏ இரத்த சிவப்பணுக்கள், பி கார்போஹைட்ரேட்டுகள், சி வைட்டமின்கள், டி வெள்ளை அணுக்கள்.
சரியான பதில் டி வெள்ளை அணுக்கள். இந்தியாவின் தேசிய நதி எது? A Yamuna, B Godavari, C Ganga, D Kaveri. சரியான பதில் சி கங்கை. குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் எந்த பழம் விஷமாக மாறும்? ஏ தர்பூசணி, பி ஆரஞ்சு, சி மாதுளை, டி ஆப்பிள். சரியான பதில் ஏ தர்பூசணி. முதல் தமிழ் பத்திரிகை எது? A Madras Gazette, B Ceylon Gazette, C Swadesamitran, D Tamil Magazine. சரியான பதில் சிலோன் கெஜெட். தமிழகத்தில் முதல் பெண் ஆளுநர் யார்? A Lakshmi, B Sarojini Naidu, C Fathima Beevi, D Pratibha Patil. சரியான பதில் சி பாத்திமா பீவி. இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? A Vijayalakshmi Pandit, B Sarojini Naidu, C Kumudam Joshi, D Ram Tulsi Sinha. சரியான பதில் பி சரோஜினி நாயுடு. இந்தியாவின் தேசிய காலண்டர் எது? ஏ சகாப்தம், பி கிரேக்க நாட்காட்டி, சி விக்ரம் சம்பத், டி ஹிஜ்ரி நாட்காட்டி. சரியான பதில் ஏ சகாப்தம். இந்தியாவில் விண்வெளி ஆய்வகம் எங்கு உள்ளது? A Mumbai, B Kolkata, C Bangalore, D Delhi. சரியான பதில் சி பெங்களூர். இந்தியாவிற்கு வாஸ்கோ டகாமா எந்த ஆண்டு வந்தார்? ஏ 1980, பி 1678, சி 1398, டி 1498. சரியான பதில் டி 1498. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ எது? ஏ தாளம்பூ, பி நீலக்குறிஞ்சி, சி முல்லை, டி செவ்வந்திப்பூ. சரியான பதில் பி நீலக்குறிஞ்சி. சர்வதேச உணவுப் பொருள் எது? A carrot, B beetroot, C தக்காளி, டி முட்டைகோஸ். சரியான பதில் டி முட்டைகோஸ். தமிழில் வெளிவந்த முதல் செய்தித்தாள் எது? A Madras Mail, B Chakravartini, C Swadesamitran, D India.
சரியான பதில் சி சுதேசமித்திரன். முதன் முதலில் நினைவு அஞ்சல் தலை வெளியிட்ட நாடு எது? A India, B Malaysia, C America, D China. சரியான பதில் சி அமெரிக்கா. குறைந்த வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்? A Viswanathan Anand, B Rajam Ramasamy, C V Subbaiah Pillai, D Srinivasan Natarajan. சரியான பதில் ஏ விஸ்வநாதன் ஆனந்த். உடலில் இரத்தம் பாயாத பகுதி எது? ஏ உதடு, பி கருவிழி, சி நாக்கு, டி காது. சரியான பதில் பி கருவிழி. காகம் இல்லாத நாடு எது? A Pakistan, B Australia, C Cuba, D New Zealand. சரியான பதில் டி நியூசிலாந்து. இசைக்கருவியின் ராணி என அழைக்கப்படுவது எது? ஏ புல்லாங்குழல், பி வீணை, C violin, D piano. சரியான பதில் சி வயலின். மனிதனின் கால்களின் நகங்களை விட கைகளின் நகங்கள் எவ்வளவு வேகமாக வளர்கிறது? ஏ 5 மடங்குகள், பி 4 மடங்குகள், சி 3 மடங்குகள், டி 6 மடங்குகள். சரியான பதில் பி 4 மடங்குகள். இந்தியாவில் காடுகள் ஆராய்ச்சி நிலையம் எந்த நகரில் உள்ளது? A Dehradun, B Kerala, C Lucknow, D Sikkim. சரியான பதில் ஏ டேராடூன். இந்தியாவின் உணவு சாலை என அழைக்கப்படும் மாநிலம் எது? ஏ பஞ்சாப், பி மத்திய பிரதேசம், சி உத்தரப்பிரதேசம், டி தமிழ்நாடு. சரியான பதில் ஏ பஞ்சாப். மனிதனின் உடலில் மூளையின் எடை எத்தனை சதவிகிதம்? ஏ 2.5%, பி 6%, சி 4.5%, டி 2%.
இந்த கேள்விக்கான பதில் அடுத்த வீடியோவில் வெளியிடப்படும். உங்களுக்கு விட தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.